ஹாய், எப்படி இருக்கீங்க நீங்க? என்னோட ஏவிஎம் ப்ரொடக்ஷன் எடுத்தாங்களே தாய் மேல் ஆணை, அதில் என் மகனா நடிச்சிங்க. அன்னிலிருந்து நீங்க என் மகனாவே நடந்துக்கிட்டு வரீங்க. ஆனா ஒன்று, அப்போ இன்னும் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு மாதிரி எல்லா விஷயத்திலும் ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. இப்போ அப்படிதான் இருக்கீங்க. அப்போ வந்து எல்லா உங்களுடைய எல்லா படங்களையும் நான் பார்க்குறேன். அப்படி இன்னும் நிறைய படங்கள், அதில் எல்லா படங்களையும் நாட்டுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கணும்னு அதில் வச்சிருப்பீங்க அந்த சீனை. நான் ஒரு நாள் உங்களை கேட்டேன், ஏன் நீங்கள் வந்து எல்லா படத்துலையும் இந்த மாதிரி இருக்குன்னு. அம்மா, நம்மால நாட்டுக்கு ஏதாவது ஒரு செய்தி கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில எந்த கெட்ட பேரும் இல்லை, ஆனால் நல்லா முன்னேறிட்டு இன்னைக்கு சூப்பர் ஸ்டாராக இருக்கீங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், உங்களுக்கு நல்ல மனைவி கிடைக்கும்னு அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணேன். நீங்க ஒரு நல்ல மகன், நல்ல ஒரு கணவர், நல்ல தந்தை, இப்படி எல்லா கேரக்டர்லையும் பிக்சர்ல இல்லை, சொந்த லைஃப்ல ரொம்ப நல்லா நடந்துக்கிறீங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு தாயை ரொம்ப சந்தோஷப்படுறேன்ப்பா. இதே மாதிரி நீங்க இன்னும் நிறைய படங்களை நடிக்கணும், டைரக்ஷன் பண்ணணும், ப்ரொடியூஸ் பண்ணணும், எல்லா படங்களும் வெற்றி அடையணும். உங்களுக்கு கடவுள் ஆயுசு ஆரோக்கிய உங்க குடும்பத்துக்கு கொடுத்து நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு நான் உங்களை வாழ்த்துறேன். போருமா?